அமீரகத்தில் வைஃப் அல் ஹன்னாவிலிருந்து திப்பா செல்லும் அல் ஃபுஜைராவுக்கு செல்லும் சாலையில் 4 லாரிகள் உட்பட 20 வாகனங்கள் மோதி ஒரு பெரிய சாலை விபத்தில் 9 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். அவசரகால குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இடர்பாடுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டதால் சாலைகள் மணிக்கணக்கில் மூடப்பட்டதாக கூறப்படுகிறது. திப்பா அல் ஃபுஜைரா காவல்துறை, மசாஃபி காவல் நிலையம், போக்குவரத்து மற்றும் ரோந்துத்துறை மற்றும் தேசிய ஆம்புலன்ஸ் குழுக்கள் மீட்பு பணியில் ஈடுபட்ட நிலையில் 8 பேருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டதாகவும் ஒருவருக்கு மிதமான காயம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதன் பின்னர் விபத்து நடந்த இடத்தில் வாகனங்கள் அகற்றப்பட்டதால் சாலை மீண்டும் போக்குவரத்திற்கு திறக்கப்பட்டது. விபத்திற்கான காரணங்களை காவல்துறை அதிகாரிகள் இப்போது விசாரித்து வருகிறார்கள். மேலும் தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்கள். குறிப்பாக மழைப்பாங்கான அல்லது பரபரப்பான சாலைகளில் கவனமாக வாகனங்களை ஓட்ட வேண்டும் என காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. அனைவரும் வாகனங்களுக்கு இடையில் பாதுகாப்பான தூரத்தை பின்பற்ற வேண்டும் என்றும் வேக வரம்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. மேலும் பள்ளி பேருந்துகள் சம்பந்தப்பட்ட 2 சமீபத்திய விபத்துக்களை தொடர்ந்து இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஜூன் 9 அன்று E311 நெடுஞ்சாலையில் 2 பேருந்துகள் மோதியதில் 19 மாணவர்களும் ஒரு ஆசிரியரும் காயமடைந்துள்ளார். ஒரு நாள் கழித்து அஜ்மானில் மற்றொரு சிறிய பள்ளி பேருந்து விபத்தும் பதிவாகியுள்ளது. இருப்பினும் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக இந்த பகுதிகளில் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் உலகளவில் விமான போக்குவரத்தும் குழப்பத்தில் மூழ்கியுள்ளது. பதற்றம் காரணமாக அமீரக விமான நிறுவனங்கள் விமானங்களை நீட்டிக்க மற்றும் ரத்து செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டுள்ளது. சில நாடுகள் வான்வெளியை மூடியுள்ளதால் அமீரகத்தில் உள்ள விமான நிலையங்கள் பயணிகள் தங்கள் விமானங்களின் நிலையை விமான நிறுவனங்களுடன் சரிபார்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. எமிரேட்ஸ் விமான நிறுவனம் ஜார்டான் அம்மான் மற்றும் லெபனான் பேரூட் ஆகிய இடங்களுக்கான அனைத்து விமானங்களையும் ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை வரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. அதேபோன்று ஈரானின் தெஹ்ரான் மற்றும் ஈராக், பாக்தாத் மற்றும் பாஸ்ரா ஆகியவற்றிற்கான விமானங்களை துபாய் விமான நிறுவனம் திங்கட்கிழமை ஜூன் 30 வரை நிறுத்தி வைத்துள்ளது. அதேபோன்று எத்திகாட் விமான நிறுவனமானது இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கு செல்லும் விமானத்தை ஜூன் 22 வரை ரத்து செய்துள்ளது. மேலும் ஃப்ளை துபாய் விமான நிறுவனமானது ஈரான், ஈராக், இஸ்ரேல் மற்றும் சிரியாவுக்கு செல்லும் தங்களது விமானத்தை ஜூன் 20 வரை ரத்து செய்வதாக ஃப்ளை துபாய் விமான நிறுவனம் கூறியுள்ளது. அதேபோன்று ஜூன் 30 வரை ஈரான் மற்றும் ஈராக் நாடுகளுக்கு செல்லும் தங்களது விமானங்களை ஏர் அரேபியா விமானம் ரத்து செய்துள்ளதாகவும் கூறியுள்ளது. அமீரகத்தில் பொதுத்துறை ஊழியர்களுக்கான இஸ்லாமிய புத்தாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய வருடமான ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டு தொடங்குவதை முன்னிட்டு இஸ்லாமிய புத்தாண்டை குறிக்கும் வகையில் வருகின்ற ஜூன் 27 வெள்ளிக்கிழமை அமீரகத்தில் பொது விடுமுறையாக இருக்கும் என அமீரக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் அமீரக மனிதவளத்திற்கான கூட்டாட்சி ஆணையம் பொதுத்துறை ஊழியர்களுக்கு வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை நீண்ட வார விடுமுறையை வழங்கும் முடிவை உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் வழக்கமான வேலை நேரமானது ஜூன் 30 திங்கட்கிழமை மீண்டும் தொடங்கும் என அறிவித்துள்ளது. இஸ்லாமிய புத்தாண்டு முஹரம் முதல் நாளில் தொடங்குகிறது. மேலும் இஸ்லாமிய ஹிஜ்ரி நாட்காட்டி பிறை பார்ப்பதை அடிப்படையாக கொண்டது. மேலும் 2025ஆம் ஆண்டிற்காக அமீரக அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட பொது விடுமுறை பட்டியலுடன் ஒத்துப்போகிறது என்றும் ஈத்துல் அதா விடுமுறையை தொடர்ந்து இந்த மாதம் குடியிருப்பாளர்கள் நீட்டிக்கப்பட்ட இரண்டாவது விடுமுறை இதுவாகும். 5 மணி நேரத்திற்கு மேலாக உணவு, தண்ணீர், ஏசி இல்லாமல் விமானத்திற்குள் சிக்கி தவித்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பயணிகள். கடந்த ஜூன் 13ஆம் தேதியன்று துபாயிலிருந்து ஜெய்ப்பூருக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் 5 மணி நேரத்திற்கு மேலாக உணவு, தண்ணீர் மற்றும் சரியான காற்றோட்டம் இல்லாமல் விமானத்திற்குள் சிக்கி தவித்த சம்பவம் ஒன்று பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது பயணிகளிடையே ஆத்திரத்தையும் அலட்சிய குற்றச்சாட்டுகளையும் தூண்டியுள்ளது. துபாயிலிருந்து கடந்த ஜூன் 13ஆம் தேதி இரவு 7:25 மணிக்கு புறப்பட திட்டமிட்டிருந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சரியான நேரத்தில் புறப்பட முடியவில்லை. இருப்பினும் அந்த நேரத்தில் விமானத்தில் இருந்த பயணிகளை இறக்குவதற்கு பதிலாக விமானத்தில் வெப்பநிலை உயர்ந்த போதும் 150க்கும் மேற்பட்ட பயணிகள் விமானத்திற்குள் உட்கார வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பயணிகளில் ஒருவரான இந்திய உணவியல் நிபுணரும் செல்வாக்கு மிக்கவருமான அர்சு சேத்தி என்பவர் விமானத்தில் இருந்த பயணிகள் வியர்வையில் நனைந்து பாதுகாப்பு அட்டைகளுடன் தங்களை தங்களே துடைத்துக் கொள்வதை காட்டும் ஒரு வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். எனது 3 வயது மகன் வியர்வையில் நனைந்தான். எங்களுக்கு உதவ ஒரு உதவியாளர் கூட வரவில்லை என்று அவர் தனது பதிவில் கூறி இந்த அனுபவத்தை கொடூரமானது என்றும் விவரித்துள்ளார். மற்றொரு பயணி ரவிக்குமார் என்பவர் மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் ஏர் கண்டிஷனிங் வேலை செய்யவில்லை என்றும் மேலும் உதவிக்காக பல முறை அழைத்த போதும் யாரும் பதிலளிக்கவில்லை என்றும் வேதனையை தெரிவித்துள்ளார். 5 மணி நேரத்திற்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்ட விமானம் இறுதியில் நள்ளிரவு 12:44 மணிக்கு புறப்பட்டு ஜூன் 15 அதிகாலை 2:44 மணிக்கு ஜெய்ப்பூரில் தரையிறங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல பயணிகள் சமூக ஊடகங்களில் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி விமான நிறுவனத்திடமிருந்து பொறுப்பேற்க கோரியுள்ளார்கள். இதற்கு பதிலளித்த விமான நிறுவனம், பிராந்தியத்தின் சில பகுதிகளில் வான்வழி தற்காலிகமாக மூடப்பட்டதால் ஏற்பட்ட விமான போக்குவரத்து நெரிசல் காரணமாக தாமதம் ஏற்பட்டிருக்கலாம் என கூறியுள்ளது. மேலும் வைரலான வீடியோவை ஒப்புக்கொண்டாலும் Air India Express air conditioning செயல்பாட்டில் இருந்தது. ஆனால் துபாயின் கடுமையான வெப்பத்தால் நீண்ட நேரம் தரையில் நிறுத்தி வைக்கப்பட்டதன் காரணமாக ஏசி பயனற்றதாக உணர்ந்திருக்கலாம் என்றும் கூறியுள்ளது. அதே சமயம் விமானத்தில் இருந்தபோது அழைப்பு மணிகள் உட்பட பயணிகளின் கோரிக்கைக்கு கேபின் குழுவினர் பதிலளித்துள்ளார்கள் என்று விமான நிறுவனம் மேலும் கூறியுள்ளது. எங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட காரணங்களால் ஏற்பட்ட சிரமத்திற்கு நாங்கள் வருந்துகிறோம். மேலும் எங்கள் பயணிகளின் புரிதலை மனதார பாராட்டுகிறோம் என்றும் தெரிவித்துள்ளது. அமீரகத்தில் போக்குவரத்து விதிகளை பின்பற்றாமல் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு அபுதாபி காவல்துறை கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நகரின் ஒரு முக்கிய சந்திப்பில் சமீபத்தில் நடந்த ஒரு விபத்து தொடர்பான காட்சிகளை காவல்துறை வெளியிட்டுள்ளது. இதுபோன்று ஓட்டுநர்கள் விபத்துக்களை ஏற்படுத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. அபுதாபி கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மையத்துடன் இணைந்து உங்கள் கருத்து திட்டத்தின் ஒரு பகுதியாக வெளியிட்ட இந்த காணொலியில் தவறான திருப்பு சமிஞ்சையில் இடதுபுறம் திரும்பிய கார் ஒன்று குறுக்கு சாலையிலிருந்து அதிவேகத்தில் வரும் பேருந்து மீது மோதுவதையும் காட்டியுள்ளது. மோதலின் தாக்கத்தில் பேருந்து கவிழ்ந்து கார் முற்றிலுமாக சேதமடைந்தது. கார் ஓட்டுநரின் அலட்சியத்தால் இந்த விபத்து ஏற்பட்டதாக அபுதாபி காவல்துறை கூறியுள்ளது. வாகனம் ஓட்டும் போது மொபைல் போன்களை பயன்படுத்துவது பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும் என்று அபுதாபி காவல்துறையானது ஓட்டுநர்களை எச்சரித்து வருகிறது. மேலும் 2020ஆம் ஆண்டு அபுதாபியில் அமலுக்கு வந்த சட்டத்தின்படி ரெட் சிக்னலை தவறவிடும் ஓட்டுநர்களுக்கு 1000 திர்ஹாம்ஸ் அபராதங்களும் 12 கருப்பு புள்ளிகளும் விதிக்கப்படும். கூடுதலாக வாகனம் 30 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்படும். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனத்தை விடுவிக்க 50,000 திர்ஹாம்ஸ் அபராதம் செலுத்த வேண்டும். மேலும் விதிமீறல் செய்பவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் 6 மாதங்களுக்கு ரத்து செய்யப்படும். 3 மாதங்களுக்குள் அபராதம் செலுத்தாவிட்டால் வாகனம் பொது ஏலத்தில் விற்கப்படும். இந்த சட்டங்களை அபுதாபி காவல்துறையானது தற்போது கடுமையாக அமல்படுத்த முடிவு செய்துள்ளது. இதனால் அமீரக ஓட்டுநர்கள் மிகவும் கவனமாக வாகனங்களை ஓட்ட வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.